ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
ம், அதாவது இப்போ விபத்துகள் வந்து அதிகமாக நடக்குது ஜி.
ம்
இப்போ அதுலேருந்து நம்மளை எப்படி ஜி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, பாதுகாத்துக்கிறது எப்படி ஜி?
விபத்துக்கள்லேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது?
எப்படி பாதுகாத்துக்கிறது?
அதாவது இப்போ வந்து வானிலை அறிக்கை சொல்கிறாங்க. விபத்து அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு இதாக வரப்போதான், நிறையா மழை வரப்போதான் வானிலை அறிக்கை சொல்கிறாங்க, புயல் வரப்போதான் சொல்கிறாங்க. சில விஷயங்கள் வந்து நம்ம எப்படி போகணும், எப்படி நடந்துக்கணும், பயண தூரத்துக்கு சில விஷயங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. இது வரைக்கும் வச்சுக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி என்ன திசையில் நம்ம போனால் நமக்கு சரிங்கிற வரைக்குமே அந்த காலத்தில் வந்து அதை கடித்து எழுதியிருக்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் நம்ம அதை நம்பலை. ஏன்னா அது வந்து மூட நம்பிக்கைன்னு அதை ஒதுக்கிட்டோம் ஒதுக்கிட்டோம்.
ம்.
ஸோ அப்போ விபத்துங்கிறது நம்ம ஒரு ஸ்டேஜ் தாண்டிட்டோம், நடக்கிற விஷயங்கள் இருக்குன்னா அதிலிருந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய செய்யக்கூடிய விஷயங்கள் உள்ள புத்திசாலித்தனம் தான். இதுதான். ஒருத்தனுக்கு வந்து ஒரு வீட்டில் இருக்கிறான், ஒரு வேலைக்காரனாக இருக்கிறான். அந்த வீட்டில் ஒரு பெண்ணு பிறக்குது. அப்போ அந்த ஜோசியம் அந்த பக்கம் ஜாதகம் பார்க்குறாங்க. ஜாதகம் பார்த்தா அந்த பொண்ணு இவனை தான் கட்டும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நிறையா அடிபட்டு அங்கங்கே போய் வந்து இவனை கடைசியாக கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே அவன் வந்து ஒரு மாதிரி ஆகிட்டான். அப்படி ஒரு பொண்ணை நம்ம கட்டணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு அவன் என்ன பண்ணிடுறான், ஓடிடுறான். அப்புறம் அந்த ஊரில் சில மாற்றங்கள் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பொண்ணு தனிப்பட்டே போயிடுது, அந்த குடும்பங்கள் வீணாக போயிடுது. அது அங்கே இங்கே சுற்றி இதை சுற்றி அது தனியாக ஒரு வேறு ஒரு விடுதியில் அது தங்கியிருக்கு. இவன் அங்கங்கே சம்பாதிச்சுட்டு நல்லா பெரிய பணக்காரனா அவனு திருப்பி வரான். வேறு ஊர், இவனு பொண்ணுமே வேறு ஊர், அந்த ஊருக்கு தான் அவனுமே வரான். அங்கே வந்து விடுதியில் போய் தங்குறான். தங்குறப்போ இந்த பொண்ணு அவனுக்கு பிடிச்சி போச்சு. பிடிச்சி பொண்ணு என்ன பண்ணான், வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டான். இவனுக்கு தெரியாது அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் விஷயம் வந்து அத்தனை அந்த ஊர்க்காரங்களும் ஒரு பார்த்தாலும் தெரிஞ்சு போகுது, அதே பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்மளை கட்டியாச்சு பாதுகாக்கணும். அது ரெண்டாவது ஆயில் கம்மின்னு போட்டிருக்கு ஜாதகத்தில், அந்த பொண்ணுக்கு ஆயில் கம்மின்னு இருக்குது. சரி, நம்ம நல்லா வச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டு நல்லா அழகாக பெரிய பங்களாலாம் கட்டி அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருக்கிறான். வெளியிலேயே விடலை, வெளியில் போனால் விபத்து ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சரி, வீட்டில் இருக்கிறப்ப எதுக்கு சும்மா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறமா ஒட்டடி போட்டுன்னு சொல்லி ஸ்டூலில் ஏறி வீட்டை ஒ ஒட்டடி அடிச்சிருக்காப்புல.
ம்.
ஸ்டூல் வலிக்க விழுந்து வீட்டுக்குள்ளேயே என்ன ஆச்சு, அந்த அம்மா மரணிச்சிருச்சு.
நல்லது.
இது கதை மாதிரியாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் இதனால் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும்.
ம்.
விபத்து அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண முடியாது, அது ஒரு விதிக்குள்ளே தான் வருது.
தவிர்க்க முடியும். சரிங்க.
நம்மளால் மேக்சிமம் தடுக்க முடியாது தடுக்க முடியாது.
ம். சரிங்க ஜி.
இப்போ நிறைய ஞானிகள் இருக்கிறாங்க டெலிபதியில், ரெண்டாவது அட்வான்ஸாக போகிறதுல சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அவங்கள காப்பாற்ற முடியுதா?
இப்போ சுனாமி வந்த காலங்களில் நமக்கு அட்வான்ஸாகவே வந்துடுச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு. அதை கனவுன்னு சொல்ல முடியல, நம்மளால் நினைவு நினைவுன்னு சொல்ல முடியல, நடக்க போகிற விஷயம் நினைக்க முடியல. ஆனால் அந்த அன்னைக்கு எனக்கு வந்து நாலு மணிக்கு முடியாமல் போகுது. நான் கத்துறேன், ஏன்னா அங்கே சுனாமியில் மக்கள் கத்துறப்ப இங்கே நான் வீட்டில் கத்துறேன். கற்று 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 அதோட அந்த கதவெல்லாம் அடைச்சிட்டு சரி நம்மளை சாந்தப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். அதோட படுத்தா ஒரு அஞ்சரை மணிக்கு தான் தூங்குறேன். பதினோரு மணிக்கு வெளியில் வரேன். ஃபோன் அடிக்கிறாங்க, என்ன டாக்டரே நீங்கள் ஒரு சுனாமி, அவர் ஜோதிடர், அவர் சுனாமி பற்றி ஒரு சொன்னீங்க, கரெக்டாக நடந்து முடிஞ்சிருச்சு, உங்கள் சத்தத்தை காணோம். அமெரிக்காரன் சொல்லியிருந்தால் வேறு மாதிரி ஃபேமஸ் ஆகிருப்பான், நீங்கள் போய் சொல்லிட்டு வீட்டில் போய் படுத்துட்டு வருவாங்க. உண்மையிலேயே படுத்துட்டேன். நம்மளால் மாற்ற முடிஞ்சா? இல்லை அதை பிறர் சொல்ல முடிஞ்சதா?
இல்லை சார்.
இதுதான். இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது. சில விபத்துக்கள் அது விதியோடு சேர்ந்தது தான். என்னதான் இருந்தாலும் நம்ம மதியை யூஸ் பண்ணாலும் சில விஷயங்களை என்ன பண்ண முடியாது, தவிர்க்க முடியாது.
ம்.
நம்மளே மறக்கடிச்சிருவோம். விதி என்ன அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயத்தையே அந்த செகண்டில் என்னவாயிடும், நமக்கு மறந்து போயிடும்.
மறந்து போயிடும்.
இயற்கை நிறைய ரகசியங்கள் உள்ளே வச்சிருக்கு உள்ளே வச்சிருக்கு.
ம். சரிங்க சார்.
அதை ஞானிகளே கண்டுபிடிச்சாலும் ஞானிகளாலையுமே என்ன பண்ண முடியாது, இந்த விதியோடைய விபத்துக்களை மாற்ற முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.